அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இந்த வருஷத்துல நம்ம பல விஷயங்களை எதிர்பார்த்து காத்துட்ருந்தோம். அதில் பல விஷயங்கள் நிறைவேறி இருக்கலாம், சிலது நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் 2025 அப்படின்றது பல முக்கிய மாற்றங்களையும் நிகழ்வுகளையும் கொண்டிருக்க வருஷமாக இருக்குங்க. புது வருடத்தையும் கடந்தாச்சு, தமிழ் பிறப்பையும் நம்ம கடந்துட்டோம். சனி பெயர்ச்சியானது இந்த வருடம் ஏற்கனவே ஆரம்பித்த நிலையில இந்த மாதம் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த பெயர்ச்சிகள் இந்த மாதம் நடக்க இருக்கிறதால இதை ரொம்பவே நம்ம முக்கியமாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, சில பெயர்ச்சிகள் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்படும் தாக்கம் என்ன, அவர்கள் எந்த விஷயத்துல சுதானமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் குரு, ராகு, கேது கிரகங்களின் பெயர்ச்சிகளானது நடக்க இருக்கு. வருஷ கணக்கில் பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி, குரு, ராகு, கேது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் கூட நம்மளுடைய வாழ்க்கையில பல தாக்கங்களை ஏற்படுத்தும். அதன் வகையில 7 கிரக பெயர்ச்சிகள் இருக்குங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். அது என்ன அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிக அருமையான பலன்களை கொடுக்கும் மாதமா இருக்கு. இது நாள் வரை உங்களுக்கு சிக்கல்களை கொடுத்து வந்தது கேது பகவான் தான். அவர் 12ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிவிட்டாரு. இதுவே தடைகள் விலகி நல்ல பலன்களை கொடுக்கும் அமைப்பாதாங்க இருக்கு. அடுத்தடுத்து வாய்ப்புகளானது உங்களை தேடி வரும். உத்தியோகம், தொழிலானது நல்லா இருக்கும். உங்களுடைய தொழில் விருத்தி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைய போகுது. குடும்பத்துல நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நன்மைகள் நடைபெறும். பணவரவு திருப்திகரமானதா இருக்கும். குழந்தைகளால் நன்மை பிறக்கும். குல தெய்வத்தின் அருளானது கிடைக்கப்பெறலாம். சமூகத்துல பெயர், புகழ், பெருமை அதிகரிக்கும். மனக்கவலைகள் நீங்கி தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகலாம். அதிக அளவு இனிப்புகளை சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப காரியங்களும் முயற்சிகளில் வெற்றி அப்படின்றதும் உங்களுக்கு பல நன்மைகள் இந்த மாதம் நடைபெறலாம். 2 மற்றும் 4ஆம் இடங்களுக்கு குருவின் பார்வையானது விழறது மேலும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகுது. காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகி திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே சரிவர நிறைவேறும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த மாறுதல்கள் இருக்கலாம். வீடு, கல்வி, தொழில், ஆரோக்கியத்துல எதிர்பார்த்த மாறுதல்கள் நிகழப்பெறும். 4ஆம் இடம் அப்படின்றதா வலு பெறுவதால் வண்டி வாகனம் வாங்குவீங்க.
வண்டி வாகனத்தில் ஆதாயம் உண்டாகும். நிலம், வீடு, ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுப செலவுகள் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். உடல்ல இருந்த சோர்வுகள் நீங்கி நிம்மதியான ஓய்வானது கிடைக்குங்க. ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கும். சொத்துல இருந்த தடைகள் படிப்படியா நீங்கும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதையானது உயரப்பெறலாம். கடந்த கால பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவீங்க. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். இரண்டாம் அதிபதி உச்சமா இருக்கிறது நல்லது. குடும்பத்தோட பயணம் மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கல்வியில நல்ல முன்னேற்றமானது காணப்படும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறலாம். உத்தியோகத்துல பதவியானது அதிகப்படியா இருக்குங்க. உங்களுடைய வேலை பளுவும் அதிகரிக்கும். பதவி உயர்வு நிச்சயம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் உருவாகும். சுய தொழில் செய்கிறவங்க, ஆசிரியர்கள், கலை மற்றும் ஊடகத்துறை, வழக்கறிஞர்கள், பாலை சார்ந்து உற்பத்தி செய்யக்கூடிய துறையில இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போதைக்கு நல்ல உயர்வு நிச்சயம் உண்டாகும். உங்களின் ஆளுமை திறன் வெளிப்படும் சமயமா இது இருக்க போகுது. பொருளாதாரத்துல இருந்து வந்த தடைகள் விலகும். அப்பா, அம்மா, கணவர், மூத்த மகன் ஆகியோரின் உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய உடல் நலத்திலையும் எச்சரிக்கை தேவைப்படுது. தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. வாழ்க்கை துணையோட வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்கிறது நல்லது. மே மாதம் இரண்டாவது வாரத்திற்கு பிறகு வார்த்தைகள்ல ரொம்ப கவனம் தேவைப்படுது. ஞாபக மறதி அதிகமாக இருக்கும். விரய செலவுகள் ஏற்படலாம். கூடா நட்பு கேடை ஏற்படுத்தும். அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. வயதானவர்கள் எதையும் சற்று நிதானமாக செயல்படுறது நல்லது. லக்ஷ்மியை வழிபட்டு வந்தீங்கன்னா பல நன்மைகள் ஏற்படும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாதமாக இருக்க போகுது. இது வரைக்குமே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் மாதமா இது இருக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள்ல இருந்து விடுபடும் மாதமாகவும் வெற்றிகள் பெறும் மாதமாகவும் திகழலாம். குடும்ப உறுப்பினர்களிடம் கோபத்தை காட்டுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சுப செலவுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். வேலையை பொறுத்த வரைக்குமே ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை நிமித்தமா திடீர் பயணங்களை சந்திப்பீங்க. அலுவலகத்துல தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நன்மை பயக்கும். தொழிலை பொறுத்த வரைக்குமே தொழிலில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். இருப்பினும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைக்கும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் முன் எச்சரிக்கையோட செயல்படுறது நல்லது. இந்த மாதம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமாக திகழ்வதற்கு மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. இது உங்களுக்கு பல வகையில உதவி செய்யும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்த மாதமாக இருக்கும்.
பணியிடத்துல மூத்தவர்கள், சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கப்பெறும். உங்களின் வேலையை சரியா செஞ்சு முடிப்பீங்க. வேலையை முடிக்கிறதுல சிரமங்களை சமாளிக்க கடின உழைப்பானது தேவைப்படுது. இந்த மாதத்துல எந்த சூழ்நிலையிலையுமே தேவையற்ற சச்சரவுகளை தவிர்க்கிறது நல்லது. உங்களுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளை பராமரிக்கிறதுல அதிக கவனம் செலுத்துங்க. உங்களின் நேரத்தையும் பணத்தையும் சரியா நிர்வகிக்கிறது நல்லது. உங்கள் குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்குங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பான கவனமானது கன்னிராசிக்காரர்களுக்கு தேவைப்படுதுங்க. ஏற்றத்தாழ்வு பார்க்காம எல்லார்கிட்டையும் சகஜமா பழகக்கூடிய நீங்க இந்த மாதம் கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவீங்க. பணவரவு திருப்திகரமானதா இருக்கும். மனசுல ஏதேனும் டென்ஷன்கள் உண்டாகலாம். உடற்சோர்வு வரலாம். முயற்சிகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். புதிய நபர்களின் அறிமுகம் அவர்களால் நன்மை உண்டாகும். வீடு, வாகனம் தொடர்பான செலவுகள் குறையலாம். வழக்கு விவகாரங்கள்ல கவனம் தேவைப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்புடைய அலைய வேண்டிய தேவை ஏற்படும். குடும்பத்துல இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் சரியாகும். கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகிறது மூலியமா பல நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்வீங்க. உறவினர்கள் வருகை உங்களுக்கு இருக்க பெறலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உறவினர்கள் வகையில தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகும். அது உங்களின் எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்குங்க. சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபத்தை தேடுவீங்க. சிலர் குடும்பத்தினரோட கூட்டா சேர்ந்து தொழில் செய்யறது லாபம் எதிர்பார்க்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பும் அதிகரிக்கும். உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலன்களையும் திருப்தியையும் பெற்றுக் கொடுக்கும். எதிர்பார்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அதை எல்லாமே போராடி எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீங்க. சித்திரை நட்சத்திரம் உடைய உங்களுக்கு இந்த மாதம் கடமைகளை காப்பாற்றுவீங்க. பொருளாதாரத்தில் பிரச்சனை அப்படின்றது இருந்தாலுமே அதை வச்சு நீங்கள் வீண் விரயங்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடியாத தேவைக்கு கடன் வாங்குறது நல்லது தான். இருந்தாலும் கைக்கு மீறி எதையும் செய்யாதீங்க. அதனால் சில சமயம் விரக்தி ஏற்படும். ஜாதக தசா புத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செஞ்சு கொள்வது நல்லது. மனசில் ஆறுதலும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்காது. கன்னிராசிக்காரர்கள் தினமும் விநாயகரை அகவல் படித்து ஸ்ரீ கணபதியை வணங்க எதிர்ப்புகள் நீங்க பெறும்.
போட்டிகள் குறையலாம். எல்லாவற்றிற்கும் நன்மை உண்டாகும். ஆக மொத்தம் இந்த மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.